எங்க போயிட்டு வர? உன்னைத்தான் கேக்குறேன், எங்க போயிட்டு வர?
புரியல ஆண்டி.
நான் என்ன ஜப்பான் பாஷையிலையா பேசுறேன்? எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறேன், உனக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
அம்மா, என்னம்மா திடீர்னு ரோகிணியை பார்த்து இப்படி கேள்வி கேட்குறீங்க? இத்தனை நாள் இப்படி கேட்டதே இல்லையே.
இன்னைக்கு கேட்டதுக்கு அவளை முதல்ல பதில் சொல்ல சொல்லு.
என் கிளைண்ட் ரெண்டு பேரை பார்க்க போனேன், அப்புறமா ஷோரூம்க்கு போனேன்.
வேற எங்கெல்லாம் போன?
நான் வேற எங்கேயுமே போகல ஆண்டி.
அப்ப நீ வேற எங்கேயுமே போல, யாரையும் பார்க்கல, அப்படிதானே?
இல்ல ஆண்டி, நான் வேற யாரையுமே.
பழைய மாதிரியே பொய் சொல்ல ஆரம்பிச்சியா நீ? எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்காத. நீ எங்க போன, யார பார்த்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
மா, என்ன சொல்ல வரீங்க? ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
டேய், இவ அந்த மீனா போய் பார்த்து பேசியிருக்காடா.
மீனாவியா?
அவகிட்ட நின்னு பேசுனதை நானே பார்த்தேன்.
என்ன ரோகிணி, அந்த மீனாவை போய் பாத்தியா? அவளை எதுக்கு போய் பார்த்த? அவளை எங்க போய் பார்த்த? அவகிட்ட அப்படி என்ன பேசுன?
மனோஜ், ஆண்டியாவது ஒரு கேள்விதான் கேட்டாங்க, நீ என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்க?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. மீனாவை போய் பார்த்து பேசுனியா?
நான் ஒன்னும் அவளை தேடி போய் பேசல. ஒரு கிளைண்ட் வீட்டுக்கு போற வழியில லேட் ஆயிடுச்சு. ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்காக நான் போனேன். அங்க மீனா ஏதோ பூ குடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களாதான் வந்து என்கிட்ட பேசுனாங்க மனோஜ்.
நீ அவகிட்ட என்ன பேசுன?
அவங்க வந்து பேசுனாங்களேன்னு நானும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். அப்புறம் அவங்க முத்துவை பத்தி விசாரிச்சாங்க, அவ்வளவுதான்.
அவ பேச வந்தா நீ அவகிட்ட பேசுவியா?
விஜயா, ரோகிணி கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறனே? ரோகிணியும் மீனாவும் இந்த வீட்டு மருமகளுங்க, அக்கா தங்கச்சிக்கு மாதிரி. அவங்க பார்த்துக்கிட்டா பேசத்தானே செய்வாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த வீட்டு மருமகங்கிற நினைப்பு அவளுக்கு இருந்திருந்தா நம்மள மதிக்காம அவ இங்கிருந்து போயிருப்பாளா?
என்னப்பா சத்தம் வெளியே வரைக்கும் கேக்குது?
என்ன அங்கிள், புதுசா ஏதாவது ப்ராப்ளமா?
புதுசா என்னம்மா வரப்போகுது? வீட்டில் இருக்கிற பழைய ப்ராப்ளம் தான்.
மா, அப்பா உங்களை தான் ப்ராப்ளம்ன்றாரு.
புரியுதுடா. என்னை ஏதாவது சொல்லணும்னா மட்டும் முந்திட்டு வந்துருவாரு.
இப்போ ரோகிணி மீனாவை பார்த்து பேசுனதுல உனக்கு என்ன பிரச்சனை?
மீனாவை பாத்தீங்களா? எப்படி இருக்காங்க? என்னையும் கூப்பிட்டு இருந்தா நானும் பார்க்க வந்திருப்பேன்ல. ஒரு கேர்ள்ஸ் மீட்டிங் போட்டிருக்கலாம்.
நானே எதேச்சியா தாங்க அவங்கள பார்த்தேன் ஸ்ருதி.
பார்த்தா அப்படியே போக வேண்டியதானே, எதுக்காக அவகிட்ட பேசுற? என்ன மதிக்காம அவ போயிட்டா, அப்புறம் அவளுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீ அவளை பார்த்து பேசுனது தப்புதான்.
ஆண்டி, நான் ஒன்னும் அவங்கள தேடியெல்லாம் போய் பார்த்து பேசல. திடீர்னு அவங்கள பார்த்தேன், அவங்களா வந்து பேசுனாங்க. ஒரே வீட்ல இருக்கோம், நான் எப்படி ஆண்டி அவங்கள பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு போக முடியும்?
ஏன் பேசக்கூடாது? நம்மள மதிக்காம போனவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? அவகிட்ட இந்த வீட்டுல யாரும் பேசக்கூடாது.
அந்த கருப்பு கோட்டை உள்ள வச்சுட்டு வந்துட்டியா?
என்னது கருப்பு கோட்டா?
ஆமா, என்னமோ இந்த வீட்டு ஜட்ஜு மாதிரி ஆர்டர்லாம் போட்டிருக்க.
அதானே, மீனாவை பத்தி ஏன் பேசக்கூடாது? நானே அவங்க வீட்டுக்கு போய் மீனாவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்னது, நீயும் போய் பாத்தியா? ஏன்?
அவளுக்கு பார்க்கணும்னு தோணிருக்கு, போய் பார்த்துட்டு வந்திருக்கா. இதுல என்னமா இருக்கு?
விஜயா, நானும் காலையில் மீனா போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
நீங்க எதுக்கு அவளை போய் பாத்தீங்க? இதனாலதான் அந்த வீட்டுல நம்மள கிள்ளுக்கிற மாதிரி பாக்குறாங்க. பெரிய இவளாட்ட பைய தூக்கிட்டு கிளம்புனால நீங்க என்னடனா பின்னாடியே போய் பார்த்து பேசிட்டு வரீங்க. அவளுக்கு இன்னும் திமிரு அதிகமாதான் ஆகும். அப்புறம் எப்படி அவ நம்மள மதிப்பா?
எல்லாரும் மதிக்கணும்னு நினைக்கிறதுனால நமக்கு மதிப்பு வராது. மதிக்கிறது நம்ம நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்கு. ஓகே,
உடனே எனக்கு பாடம் எடுக்காதீங்க. நீங்க போனது தப்புதான்.
ஆமாப்பா, நீங்க ஏன்பா அவங்க வீட்டுக்கெல்லாம் போறீங்க?
போனால் என்னடா இது பாரு விஜயா, நமக்கு 3 ஆம்பளை பசங்க தான் இருக்காங்க, பொண்ணுங்க பிறக்கல. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்த 3 மருமகளுமே நமக்கு பொண்ணு மாதிரி தான். நம்ம பொண்ணு வீட்டை விட்டு போனால் போயிட்டு போகுதுன்னு அப்படியே விட்டுருவியா நீ?
அப்படியே நமக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தாலும் இவள மாதிரி திமிர் பிடிச்சவளா நான் வளர்த்திருக்க மாட்டேன். நீங்க சும்மா இந்த காரணம் எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க அவளை போய் பார்த்திருக்க கூடாது.
அதை நீ சொல்லாத. நான் சின்ன பையன் கிடையாது. எப்போ யாரை பார்க்கணும்னு எனக்கு தெரியும். இந்த ரூல்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காது.
மா, அண்ணி என்ன தேவையில்லாமையா சண்டை போட்டு போயிருக்காங்க? முத்து குடிச்சிட்டே இருக்கான்னு தானே போனாங்க.
மீனா திரும்பி வரணும்னா முத்து குடிக்கிறத ஸ்டாப் பண்ணாலே போதும்.
அப்ப அவ எப்பவுமே இங்க திரும்ப வர முடியாது. இந்த ஜென்மத்துல முத்து குடிக்கிறத நிறுத்த போறதே இல்ல.
சாமியே சரணமையப்பா. சாமி சரணம்.
டேய், என்னடா இது?
சாமி.
ஓ சாரி சாரி சாரி. என்ன சாமி திடீர்னு இந்த கெட்டப்பு?
அன்னைக்கு எமனா நடிச்ச மாதிரி சீரியல்ல ஏதாவது வேஷம் போடுறீங்களா என்ன?
வேஷம்லாம் இல்ல, இதான் ஒரிஜினலு.
டேய், என்ன இப்படி வந்து நிக்கிற?
ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறேம்மா, பார்த்தா தெரியலையா?
அதெல்லாம் தெரியுது. நீ யார கேட்டு மாலை போட்ட?
ஐயப்பனை கேட்டு வேண்டிக்கிட்டேன், மாலையை போட்டுக்கிட்டேன்.
ஒன்னு இவன் ஃபுல்லா குடிக்கிறான், இல்லனா மாலை போட்டு வந்து நின்னுறான். இவனெல்லாம்
சாமி அவன் பேசினா ஐயப்பன் கண்ணை குத்திடுவாரு, பாத்துக்க.
குத்திட்டு வரா. இல்ல இல்ல, என்ன திடீர்னு அதான் கேட்டேன்.
மனசுல தோணுனா அதை உடனே செஞ்சிடணும்ல.
அதுக்கு உன் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணுவியா? இது என் வீடு. நீ ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்கணும்.
பா, என்னப்பா அது அநியாயமா இருக்குது. சீசன் டைம்ல எத்தனையோ பேர் மாலை போடுறாங்க. இதுக்கும் அம்மாவோட வீட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
விஜயா, இப்போ அவன் மாலை போட்டு வந்ததில் உனக்கு என்ன பிரச்சனை?
அவன் எங்க வேணாலும் போட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும். ஆனா மாலைய போட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா இந்த வீட்டையே அதுக்கேத்த மாதிரி மாத்தி ஆகணும்ல.
மாலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்க மாட்டே நீ?
நான் மாலை போடுறத உன்கிட்ட எது கேட்கணும்?
டேய், மாலை போட்டு வந்தா வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கணும். வீட்டுல அசைவெல்லாம் சமைக்க கூடாது.
அதானே, என்னால நான்வெஜ் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. வெஜ் சாப்பிட்டா கூட நான் முட்டை இல்லாம சாப்பிட மாட்டேன்.
இப்பெல்லாம் முட்டையே வெஜ்ஜுன்னு சொல்றாங்க.
அது இன்னும் டிபேட்ல தான் இருக்கு, இன்னும் முடியல. டேய் மனோஜ், எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
என்னால சாப்பிடாமலாம் இருக்க முடியாதுடா.
என்னாலே கறி மீனெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, எனக்கு பழகி போச்சு. அதெல்லாம் சாப்பிடலன்னா உடம்புல என்ன சத்து இருக்கும்? இவன் இப்படி வந்து நிக்கிறான், நீங்க கேட்க மாட்டீங்களா?
அவன் மாலை போட்ட விஷயம் எனக்கு முன்னாலேயே தெரியும்.
தெரியுமா?
என்கிட்ட சொல்லாம அவன் என்ன விஷயம் பண்ணியிருக்கிறான்? அதனால தான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டில் வெஜிடேரியன் மட்டும் செஞ்சால் போதும்.
ஐயோ, அதுக்கு இல்லைங்க, அது
பா, என்னப்பா இப்படி சொல்றீங்க?
டேய், உன்னை என்ன பட்னியா வறுக்க சொல்றாங்க?
நானே ரொம்ப நாள் நான்வெஜ் சாப்பிடுறத கொஞ்ச நாள் கட் பண்ணோம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான்வெஜ் ரொம்ப சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பா, என்னால சாப்பிடாம இருக்க முடியாதுப்பா.
என்னால இருக்க முடியாதுங்க.
ரோஹிணி, உங்களாலேயும் முடியாதா?
எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான் ஸ்ருதி.
ம்,
எப்பவும் பேலன்ஸ்டாவே இருக்கீங்க.
விஜயா, அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டில் காய்கறி சமைச்சு சாப்பிட்டா போதும்.
அதெல்லாம் முடியாதுங்க. இவன் இஷ்டத்துக்கும் பண்ணுவானா? மலைக்கு போற வரைக்கும் இவனை கோயில்ல போய் எங்கேயாவது இருக்க சொல்லுங்க.
பிள்ளைய விட உனக்கு சாப்பாடு தான் முக்கியமாக போச்சு இல்லையா?
பா விடுப்பா, அவங்களுக்கு தான் என்ன வெளில அனுப்புறது ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சே.
விஜயா, அவன் வீடு வாசல் இல்லாதவன் அல்ல. ஒன்று தெரிஞ்சுக்க, குடும்பத்தில் ஒருத்த மாலையை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தான்னா நல்லது நடக்குன்னு தெரிஞ்சுக்க. உனக்கு கறியும் மீன் சாப்பிட்றது தான் முக்கியமாக போச்சு இல்லை?
ஏங்க, இவன் பொண்டாட்டி நம்மளை மதிக்காம வீட்டை விட்டே போயிட்டா. இவன் ஒரு வார்த்தை கூட கேட்காம மாலை போட்டுட்டு வந்து நிக்கிறான். இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது செய்வாங்க, நாம பேசாம இருக்கணுமா?
மா, இவன் ஒன்றும் பக்திலாம் அப்படி பண்ணலமா. இவனோட பொண்டாட்டி வெளில போயிட்டால, அவளை வர வைக்கிறதுக்காக சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் தான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னடா அவன் இப்படி பேசுறான், நீ சிரிக்கிற?
என்ன பண்றது, மாலை போட்டிருக்கும் போது யாரையும் அடிக்க முடியாதுல்ல. அண்ணன் பேசட்டும், எல்லாம் மைண்டில் இருக்குது. மாலையை கலட்டினதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
விஜயா, இந்த வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா உனக்கும் மனோஜுக்கும் பிடிக்கவே மாட்டேங்குதே.
பா விடுப்பா, இவங்க கூடலாம் சண்டை போடுற மூடில் நான் இல்லை. நீ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதப்பா. என்ன கறி மீன் சாப்பிடணும் உங்களுக்கு, அவ்வளோதானே? மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நான் வெளில தங்கிக்கிறேன்.
டேய் முத்து, முத்து.
என்னடா நீ?
இல்லைப்பா, கார் ஷெட்டு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குப்பா, நான் இங்கே தங்கிக்கிறேன்.
நீ அங்கே போய் தங்கணும்.
பரவாயில்லப்பா, நானும் ரொம்ப நாள் ஒன்றும் வரதா இருக்குல்ல, 2-3 நாளில் மலைக்கு போயிட்டு வந்துடுவேன்ப்பா. ஏன்னா என் தொழிலையும் அங்கே எங்கேன்னு போக வேண்டியிருக்கும். அதான் உடனே மலைக்கு போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். அது வரைக்கும் நான் ஷெட்லேயே தங்கிக்கிறேன்ப்பா.
சரி, நீயே மாற்றம் வேணும்னு நினைக்கிற. இங்கே இருந்தால் உங்கள் அம்மா மனோஜினால எந்த மாற்றமும் வராது.
சரிப்பா, நான் கிளம்புறேன். ரவி வரேன்டா, பழக்குள்ள வரேன்.
ஆ.
ம்.
ஆ.
ஏ மனோஜ், நான் உனக்கு தொல்லையெல்லாம் இருக்க மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே நல்லா ஆடு கோழின்னு பண்ண வச்சு நல்லா மேய்.